கனிமொழி பிகாம் பட்டதாரி, யூடியூப் லைவ் வீடியோக்களில் ஆர்வம் கொண்டவர். கண்ணன் கனிமொழியின் கணவர், மளிகை கடை நடத்தி வருகிறார். தேவி கனிமொழி மற்றும் கண்ணனின் மகள். கனிமொழியின் வீடு. அதிகாலை நேரம். கனிமொழி தனது மொபைல் போனில் லைவ் வீடியோ ஒளிபரப்ப தயாராகி கொண்டிருக்கிறார். கனிமொழி உற்சாகமாக, ஹாய் பிரண்ட்ஸ், குட் மார்னிங், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான சமையல் குறிப்போட உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் கண்ணன் மளிகை கடைக்கு கிளம்புகிறார். அவர் கனிமொழியை பார்த்ததும் தலையை உலுக்கிக் கொள்கிறார். கண்ணன் சலிப்புடன், கனி, இன்னும் எவ்வளவு நேரம் லைவ் போடுவ? காலையிலேயே ஆரம்பிச்சுட்டியா? தேவிக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, அவளை கிளப்பணும். கனிமொழி மொபைலை விட்டு விலகாமல், இருங்க கண்ணன், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான். என்னோட ஃபாலோவர்ஸ்லாம் வெயிட் பண்றாங்க. தேவிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். கண்ணன் பெருமூச்சுடன், அப்புறம் பார்த்துக்கலாம்னு நீ எப்பவுமே சொல்ற. கடைக்கு நேரம் ஆகுது. கண்ணன் கிளம்பிச் செல்கிறார். தேவி பள்ளி சீருடையில் தயங்கியபடி வருகிறாள். தேவி, அம்மா, எனக்கு பசிக்குது, டிபன் ரெடியா? கனிமொழி மொபைலை பார்த்தபடி, இதோமா, ஒரு நிமிஷம். நீ போய் யூனிஃபார்ம் போட்டுட்டு வா, அம்மா அப்புறம் பாக்குறேன். தேவி சோகமாக திரும்பிச் செல்கிறாள். நாட்கள் இப்படியே நகர்கின்றன. கனிமொழி யூடியூப் லைவ்களிலும் வீடியோ எடிட்டிங்கிலும் அதிக நேரம் செலவிடுகிறார். வீட்டின் வேலைகள், கணவரை கவனிப்பது, மகளின் படிப்பு என எல்லாவற்றிலும் அலட்சியம் காட்டுகிறார். சில மாதங்களுக்கு பிறகு மளிகை கடை. கண்ணன் உடல்நிலை சரியில்லாமல் அமர்ந்திருக்கிறார். வியாபாரம் மந்தமாக உள்ளது. கண்ணன் கடை பையனிடம், தம்பி, தலை ரொம்ப சுத்துது, எனக்கு மாத்திரை எடுத்துட்டு வர்றியா? கடை பையன், இதோ அண்ணா. வீட்டில் கனிமொழி ஒரு புதிய வீடியோவை அப்லோட் செய்து கொண்டிருக்கிறார். தேவி அருகில் உட்கார்ந்து நோட்டு புத்தகத்தில் ஏதோ கிறுக்கிக் கொண்டிருக்கிறாள். தேவி, அம்மா, எனக்கு ஹோம்ஒர்க்ல ஒரு டவுட்டு. கனிமொழி போனை விட்டு விலகாமல், அப்புறம் கேளுமா, இது அப்லோட் ஆகிட்டு இருக்கு, ரொம்ப நேரம் ஆகும். அதே நாள் மாலை கண்ணன் உடல்நிலை மிகவும் மோசமடைந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். மருத்துவமனை. கனிமொழி பதற்றத்துடன் இருக்கிறார். டாக்டர் வெளியே வருகிறார். டாக்டர், கண்ணனுக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு. கவனிக்காம விட்டதுனால இன்னும் மோசமாயிடுச்சு. சரியான ஊட்டச்சத்து இல்ல, மன உளைச்சல்னு பல காரணங்கள் இருக்கு. கனிமொழி கண்ணீர் மல்க, டாக்டர், இப்போ அவருக்கு எப்படி இருக்கு? டாக்டர், பயப்பட வேண்டாம், இப்போ பரவாயில்லை. ஆனா தொடர்ந்து நல்லா கவனிச்சுக்கணும். வியாபாரம் எப்படி இருக்கு? கனிமொழி குரல் உடைக்கிறது, வியாபாரம் ரொம்ப கம்மியா இருக்கு டாக்டர். வாடகை கொடுக்க கூட பணம் இல்ல. தேவியோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டாம இருக்கு. அப்போது தான் கனிமொழிக்கு தான் செய்த தவறுகள் அனைத்தும் புரிகிறது.
யூடியூப் லைவ் மோகத்தில் குடும்பத்தையும் கணவரின் உடல்நிலையையும் மகளின் படிப்பையும் எப்படி அலட்சியம் செய்துவிட்டாள் என்பதை உணர்ந்து கலங்குகிறார். ஒரு வாரம் கழித்து கண்ணன் வீடு திரும்புகிறார். கனிமொழி அவருக்கு உணவு ஊட்டிவிடுகிறார். கனிமொழி கண்ணீர் மல்க, என்னை மன்னிச்சிடுங்க கண்ணன். என் யூடியூப் லைவ் பைத்திய உங்க உடல்நிலையும் நம்ம குடும்பமும் இப்படி ஆயிடுச்சு. கண்ணன் சிரித்தபடி, விடு கனி, இப்போ நீ என் கூட இருக்கிறதே போதும். உனக்கும் வேலை சரியாயிருக்கு என்று சொல்லி அன்பாய் அணைத்து தேவி ஓடி வந்து, அம்மா அப்பா, நான் நல்லா படிப்பேன். கனிமொழி தேவியை அணைத்து கொண்டு, நீ படிப்ப செல்லம். இனிமே நான் உன்னோட படிப்பையும் அப்பாவையும் நல்லா கவனிச்சுப்பேன். சில மாதங்களுக்கு பிறகு கனிமொழி தனது போனில் யூடியூப் வீடியோக்களை பார்ப்பதை குறைத்து கொண்டார். குடும்பத்தில் அக்கறை செலுத்துகிறார். கண்ணன் கடையில் அவருக்கு உதவியாக இருக்கிறார். தேவியின் படிப்பில் கவனம் செலுத்துகிறார். கனிமொழி கண்ணனிடம், கண்ணன், இன்னைக்கு கடையில கூட்டம் நல்லா இருந்துச்சு. தேவியும் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்ணன் கனிமொழியின் கையை பிடித்தபடி, உன்னோட இந்த மாற்றம் தான் கனி, நம்ம குடும்பத்துக்கு இப்போ உண்மையான வெளிச்சம். கனிமொழி சிரித்தபடி, ஆமா கண்ணன், வெளியில தேடின பிரகாசம் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சு. இப்போ என் வாழ்க்கையில நிஜமான லைவ் இதுதான்.